Friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. ஒரு ட்ரெயினில் பிச்சைக்காரன் ஒருத்தன் தன்னோட கைப்பை நிறைய பென்சில்களை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கான். ஒரு வாலிப பையன் அந்த வழியாக போனப்ப அஞ்சு ரூபாய் நாணயத்தை பிச்சைக்காரனோட திருவோட்டில் போடுறாரு. பிறகு அந்த ட்ரெயினில் ஏறி உட்கார்ந்தாரு. அவருடைய மனசுல ஒரு கருத்து ஒன்று தோணுச்சு. எழுந்து வேக வேகமா அதே பிச்சைக்காரன்ட்ட போயிட்டு அவனோட பையில இருந்த பென்சில்களை எடுத்துக்கிட்டு அஞ்சு ரூபாய்க்கு சமமான பென்சில்களை எடுத்துக்கிறேன், என்ன இருந்தாலும் நீயும் தொழில் செய்கிறாய் இல்லவா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயின்ல தன்னோட இருக்கைக்கு திரும்புறாரு. ஆறு மாதங்களுக்கு பிறகு அந்த பையன் ஒரு விருந்துல கலந்துக்கிறாரு. அந்த விருந்துல ஆறு மாசத்துக்கு முன்னாடி ரயில் நிலையத்துல பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தவனும் அமர்க்கலமான கோட் சூட்டு டையும் அப்படி ஒரு உடையில கனகச்சிதமா அந்த பையன் விருந்துல பங்கு கொள்ள வந்தப்ப இருந்தான். அவன் இந்த பையனை அடையாளம் கண்டுகிட்டு இப்படி சொல்றான். என்ன சொல்றான்? அன்பரே, நீங்கள் என்னை மறந்து போயிருக்கலாம், ஆனால் நான் உங்களால் தான் இப்படி நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறேன். நான் நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு நீங்க தான் காரணம். அந்த கோட்சூட் வாலிபன் அந்த பையன்கிட்ட பழைய நிகழ்வுகளை ஞாபகப்படுத்துறான். அந்த பையன், எனக்கு நினைவுக்கு வந்துருச்சு, இப்போ என்ன செய்கிற, உடைகளையும் நல்ல மாற்றம் தெரியுது, என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு அந்த பையன். கோட்சூட் வாலிபன் சொல்றான், நீங்க தான் என்னுடைய மாற்றத்துக்கும் வளர்ச்சிக்கும் காரணம். என்னுடைய வாழ்நாளில உங்களை மறக்க முடியாது. என் வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில என்ன ஒரு மனிதனா மதிச்ச முதல் மனுஷன் நீங்க தான். அஞ்சு ரூபா என்னோட திருவோட்டுல போட்டதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு பிறகு வந்து அந்த ரூபாய்க்கு சமமான பென்சில்களை எண்ணுக்கிட்ட இருந்து வாங்கிட்டு போனீங்க. எனக்குள்ள ஒளிஞ்சிருந்த வியாபாரி அப்போதுதான் எனக்கே தெரிய வந்துச்சு. அது வரையில பிச்சை எடுத்து திரிஞ்சனா அந்த ஒரு நிமிஷத்துல தாக்குதல்ல ஒரு வியாபாரியா உருவெடுத்து உழைக்க ஆரம்பிச்சேன். அந்த ஒரு நிமிஷத்துக்கு முன்னர் வரையில சோம்பேறியா அழுக்கா புகைவண்டி நிலையத்துல, அதாவது ட்ரெயின்ல பிச்சைக்காரங்களோட வரிசையில ஒருவனா யாராலும் மதிக்கப்படாத உருப்படாதவனா இருந்தனா உங்க நடவடிக்கையால திருந்தின. எனக்குள்ள சாக்ரட்டிஸனுடைய கொள்கைகளை தூண்டி விட்டது நீங்க தான். பிறகுதான் சிந்திக்க ஆரம்பிச்சேன். நான் யார், என்னுடைய கொள்கை என்ன, எதுக்காகவோ பிறந்துட்டேன், ஆனா சாகும்போதாவது எதையாவது சாதிச்சுட்டு சாகலாமே அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்தேன். பிச்சை எடுக்கிறத நிறுத்தி எனது புதிய வாழ்க்கையை ஆரம்பிச்சேன். நான் உங்களுக்கு நன்றி சொல்றதுக்கு என்னைக்கும் கடமைப்பட்டிருக்கேன். நன்றி பல கோடி ஐயா அப்படின்னு சொல்லி அந்த பிச்சைக்காரன் சொல்றாருங்க. ஸோ இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அனைவருக்குள்ளேயும் ஏதாவது ஒரு திறமை ஒளிஞ்சிருக்கும். அதை சரியான நேரத்துல பயன்படுத்தினோம் அப்படின்னா வாழ்க்கையில நாம முன்னேறலாங்க.
பிறர் முதுகுக்கு பின்னால் நாம் செய்ய வேண்டிய காரியம் தட்டி கொடுப்பது மட்டும்தான். நீண்ட தூரம் ஓடி வந்தால்தான் அதிக உயரம் தாண்ட முடியும். உயிரே போகும் நிலை வந்தாலும் தைரியத்தை விடாதே. நீ சாதிக்க பிறந்தவன், துணிந்து நில், எதையும் வெல். அலையின் நிழல் அலை மீது விழுந்து உருவழியும் கணம்தான் இடைவெளிக்கும் இழப்புக்கும் உள்ள தூரம் நண்பர்களே. ஆபரணங்கள், அதாவது கூழாங்கற்கள் எந்த ஆபரணத்தில் சேர்வதற்கும் காத்திருப்பவை அல்ல. மீன்கள் முத்தமிட்டு நதி உயரம் குறைந்தால் தட்டான்கள் இளைப்பாரி பின்னொரு நாள் குழந்தைகள் கைகளில் ஞாபகமாகலாம். மற்றபடி அவை மலைகளின் செய்தியை கடல்களுக்கு கொண்டு செல்லும் நெடும் பயணிகள். பயணிப்பதால் மட்டுமே அழகாகும் கூழாங்கற்களை தவிர பயணிப்பதின் ருசியை நீங்கள் வேறு யாரிடம் கேட்டறிய முடியும்? நண்பர்களே, வாழ்க்கையில எல்லாரும் நல்லா கூழாங்கல் போல அழகாக ஆபரணங்கள் சேர்வதற்காக காத்திருப்பவை அல்ல கூழாங்கற்கள். ஸோ வாழ்க்கை பயணமும் அப்படித்தான். ஓகே, அழகாகவும் தெரியும் நண்பர்களே. Okay, thank you, thank you for வாட்சிங்.